தைப்பூசம் கோலாகலம். பழநி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்று தைப்பூசம். நடப்பாண்டிற்கான தைப்பூச திருவிழா கடந்த 3ஆம் தேதி பெரிய நாயகி அம்மன் கோயிலில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய நிகழ்வான வள்ளி தேவானை முத்துக்குமார சுவாமி திருக்கல்யாண நிகழ்ச்சி நேற்று நடந்தது. மற்றொரு முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெறுகிறது. இதை காண நேற்று முதலே பழனியில் பக்தர்கள் குவியத் தொடங்கியுள்ளனர். பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி சுமந்தும் பறவை காவடி எடுத்தும் நேர்த்தி கடன் செலுத்தினர். அப்போது காவடி ஆட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், மயிலாட்டம், தேவராட்டம் போன்றவற்றை பக்தர்கள் பரவசத்துடன் ஆடி வந்தனர். திருஆவினன்குடி கோயில், விஞ்ச் நிலையம் மற்றும் ரோப்கார் நிலையங்களில் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து பயணம் செய்தனர். நேற்று ஒரே நாளில் 5 லட்சம் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர் என்பது கூடுதல் சிறப்பு. பக்தர்களின் போக்குவரத்து வசதிக்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.